Guys, நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நம்ம கமல் சாரை பற்றி ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்காரு. அதாவது கமல் சாரோட படம் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ கமல் சாரோட ஒரு மிகப்பெரிய ஃபேன். அதனால அடுத்த படம் வந்து கமல் சாரை வச்சு எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா விக்ரம் த்ரீ வந்து நான் தான் பண்ணுவேன். இப்போ அடுத்த படம் பார்த்தீங்கன்னா கமல் சாரை வச்சு ஒரு படம் பண்ணலாம்னு பிளான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூவில் வந்து ஆங்கர் என்ன கேட்டார்னா, சார் இப்போ வந்து கூலி படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, பயங்கர பிஸியாக போயிட்டு இருக்குல்ல, இப்போ வந்து இந்த படத்தோட டீசர் வந்து ரிலீஸ் அப்படின்னு சொன்னீங்க ஏப்ரல் பதினாலு. ஸோ ஏப்ரல் பதினாலு வரல ஏன் சார் அப்படின்னு கேட்டதுக்கு, படத்தோட ரிலீஸ் வந்து ஆகஸ்ட் பதினாலு அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ டீசர் ரிலீஸ் பண்ணால் ரொம்ப வந்து ஏர்லியாக இருக்கும். அதனால இன்னும் வந்து ஒரு டூ வீக்ஸ் ஆர் த்ரீ வீக்ஸில் வந்து ரிலீஸ் பண்ணலாம், ஆல்மோஸ்ட் வந்து மே செகண்ட் வீக்கில் பண்ணலாம் அப்படின்னு பிளானில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து ஃபேன்ஸ்க்கெல்லாம் ஒரு பயங்கரமான ஹாப்பியாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூலி படத்தோட டீசருக்கு எல்லாருமே பயங்கரமாக எதிர்பார்த்துட்டு வராங்க. படம் வந்து வேற லெவலில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். படத்தில் வந்து சௌபின் ஷாஹிர், நாகார்ஜுனா, உபேந்திரா, ஸ்ருதிஹாசன், சத்யராஜ்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஸ்டார் கேஸ்ட் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அமீர் கான் அப்படின்றத ஒரு ஜாம்பவான ஒரு கேரக்டர் இவ்வளோ வச்சிருக்காங்க. ஸோ நம்ம அமீர் கான் அண்டு தலைவர் இவங்க ரெண்டு பேத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு வெறித்தனமான ஃபைட் இருக்குது அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இப்போ வந்து இந்த கூலி படத்தோட டீசர் வந்து எந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது தெரிய லெவலில் கூஸ் பம்ப்ஸ் கிளம்புது. ஸோ இந்த கூலி படத்தோட டீசருக்கு யார் யாரெல்லாம் பயங்கரமாக வெயிட் பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு May first week or second வீக்கில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ மே ஃபஸ்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட படங்கள் அப்டேட் இருக்கு அப்புறமே சொல்லப்படுது. தக் லைஃப் படத்து அப்டேட்லாம் இருக்காம அந்த வகையில் நம்ம கூலி படத்தோட அப்டேட்டும் ஒன் ஆஃப் the அப்டேட்டாக வரும். அது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அப்டேட்டாக வரப்போகுது கூலி படத்தோட டீசர். ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மேலும் சினிமா பற்றின இன்ட்ரெஸ்ட் தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you very much friends.